உனக்கு ஏதாவது தெரியுதாடா இந்த சின்ன புள்ளல எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு கேட்டா தெரியலைங்கறீயே இந்த ஊர்ல என்ன தவிர வேற எவனுக்குமே அறிவில்ல இல்ல உன்னையாவது பார்த்தா நீ அழுதுகிட்டு உட்கார்ந்து இருக்கியே ஆண்டா சாம்ராணி தெரியுதாடா ஏன்டா என்ன குடிச்ச நாய் மாதிரி அழுகுற சொல்றா அதன் கொக்கம் மக்கள அழுதா விட்டுருவா சொல்றா ஏய் ஏய் நீங்க தடிக்கிறாங்க விட்டு பயில்ல கண்டுபிடிக்க இது மறுபடியும்

இப்படியே ஆத்து வரைக்கும் வரலன்னா அப்படியே போய் ஆத்து ஆத்துவரைக்கு வாடா பாத்தா தெய்வான் இல்லாத ஊட்ல எனக்கு மட்டும் இல்ல யாருக்குமே சந்தோஷம் இல்ல ஒருத்தர் மேல குத்தம் இருந்தா அது தீர்றதுக்கு முன்னாடி செலவுனாலும் விட்டு போக இல்லையா என்னடா சின்ன கவுண்டர் போறாருன்னு பாக்குறியா போன தடவை தான் போலீசு கோர்ட்டு போயிட்டு வந்துட்டாரு இந்த தடவை போறதா இருந்தா வீட்டுல இருந்து யாராச்சும் கூட்டிட்டு வந்து பஞ்சாயத்து பஞ்சாயத்துல உட்காந்து வச்சு போவாரு ஆமா ஆமா அந்த சட்டத்தை போட்டதே அவர் தானே வெள்ள மடக்கில் இருக்கிற தண்ணி நல்ல தண்ணி அந்த மடக்கில் இருக்கிறது நான் விஷம் கலந்ததான் அந்த ஊர் ஜனங்கள் சொன்னாங்களே அந்த தண்ணி பொழுது சாயறதுக்கு முன்னாடி நான் திரும்பி வந்துட்டேனா நல்ல தண்ணிய குடி அப்படி நான் வரலனா நீ ஏன்டா மறுவுற ஆத்தா நான் இருக்கிறேன் நீ தகிரியமா போயிட்டு வா நான் பாத்துக்கிறேன்

தப்பு? ஊருக்கே நீதி கவுண்டரோட பொண்டாட்டி உண்மை சொல்றதாங்க நியாயம் நான் செஞ்ச காரியத்துக்காக வெக்கப்படலிங்க பெருமைப்படுறேன் கடத்துல தாலி கட்டினதுக்காக நான் தான் ரொம்ப பெருமைப்படுறேன் இப்ப நடந்துட்டு இந்த கேஸ்ல முக்கியமான பிரச்சனை என்னன்னாக்க தம்பி கொஞ்சம் நில்லுங்க நீங்க சின்ன கவுண்டர் தானே ஐயா உங்களுக்கு என்ன என்ன உங்களுக்கு தெரியாது எனக்கு நல்லா தெரியும் உங்க மாதிரி ஆளுங்களோட காலடி இந்த மாதிரி இடங்கள்ல படவே கூடாது நீங்க இங்க உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன் ஐயா உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் என்னால முடிஞ்சவர்களும் தீர்த்து வைக்கிறேன் வாங்க வாங்க பிரச்சனைலாம் தீத்து வைக்கிற உங்களுக்கே இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கேன்னு நான் ரொம்ப வருத்தப்படுறேன். கவலைப்படாதீங்க. எப்படியாவது உங்கம்சாரத்தை ஜாமீன்ல கொண்டு வர வேண்டியது એમ பொறுப்பு. ரொம்ப நல்லதுங்க. அண்ணா பொளு சார் நேர்மாச்சன. டேய் போனே கவுண திரும்பி வருவாங்க அப்படியே திரும்பி வந்தாலும் அவ ஆத்தா கொள்ளி போட தான வரணும். ஊருக்கே நீதி சொன்ன குடும்பத்தை இப்படி வீதி கொண்டு வந்து நிறுத்திட்டீங்களா ஊர் ஜனங்கள்லாம் தொண்டை வத்தி தவிக்கும் போது தான் சொந்த நிலத்திலேயே குளத்தை வெட்டி தானமா கொடுத்தாங்க அதுக்கா ஐயா இவ்வளவு பெரிய தண்டனை ஐயா கோயில்ல வச்சு கும்பிட வேண்டிய இந்த தெய்வத்தை இப்படி நடிச்சதுக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டீங்களா ஐயா இது அடுக்குமா ஐயா ஏண்டா ஊரே கூடி சும்மா இருக்கும் போது உனக்கு என்னடா நான் உப்பு போட்டு திங்கிறேன்டா டேய் பெத்த பெத்தமாவனே நவலனா பசத்தண்ணி குடிச்சிருன்னு சொல்லிட்டு போயிட்டா நடுவுல நீ யாரா

நீங்க இந்த தொழில விட்டீங்கல்ல அதனால அந்த பதவியை நான் ஏத்துக்கிறலாம்னு நான் பாத்துட்டு இருந்தது மந்திரி பதவி அத நான் விட்டுட்டு போறேன் அதுக்கு பதிலா நீ ஏத்துக்க டேய் எனக்கு சூடு சோரணை இருக்குடா அதனால தான் இந்த ஊர் அயோக்கியங்க துணிய துவைக்க மாட்டேனே உனக்கு தான் சுத்தமா அது இல்லையே ஆமா உன்னை நம்பி எவன்டா துணி போட்டா இவர் தான் ஓ இவரா ஆமா நீங்க முத முதல்ல பதவி ஏற்ற உடனே இவர் அயல் நாட்டு அதிபர் முத செலவிய இவர்கிட்ட கொடுத்து இவரு சோதனை பண்றாரு இவனே ஒரு இத்து போனவன் இவன் போட்டிருந்தது ஒரு இத்து போன பனியன் இவங்கிட்ட செலவை கெடுத்த நீயும் ஒரு இத்து போனவன் ஒட்டு மொத்தமா குளத்துக்குள்ள இறங்கி குளத்தை கெடுத்துடாதீங்கடா ஐயோ எல்லாம் செய்ய மாட்டோம்னே அப்ப அந்த ஆசீர்வாதம் ஏய் ரொம்ப வெறுப்பேத்தாதே சாமி செலன்னு கூட பார்க்க மாட்டேன் எடுத்து மண்ட மேல அடிச்சு போடுவேன் சரி இந்த வெத்தலாக எடுத்துக்கோனே எடுத்துக்கணும் வெத்தல பாக்க நான் எடுத்துட்டா தேங்காய் பழத்தை வெளிய எடுத்து போய் வித்தலாம்னா என்ன ஓமண்ணா போடா எடுத்துக்கணும் போடா ஐயோ எட்டி வைக்கிற எத்தனை நாளைக்கு இந்த கவுரன் பார்க்கறேன் என்னனே நீங்க ஒரு தொழிலாளிக்கு தொழிலாளி ஒரு ஆதரவு தரது இல்லையா எதே அதாவது ஒத்துழைப்புண்ணே இதுதான் ஒத்துழைப்பு இருக்கிற எல்லா கால முழு போச்சுன்னா முடிச்சு போட்டு தறி நெஞ்சிடலாம் நூலு முச்சு கூட அறந்து போச்சுன்னா எப்படி தறி நெய்யறது ஐயோ கவுண்டர் விட்டு ஆம்பளைகளையே அடுத்த விட்டு பொண்ணுங்களை திரும்பி பார்க்க மாட்டாங்கன்னு பெருமைப்பட்ட காலம் போய்

நிக்கிறியே இது அவன் எப்படி தாங்க போறா நான் என்ன பண்ணுவேன் நான் என்ன பண்ணுவேன் இது நான் என் பிள்ளைகிட்ட எப்படி சொல்ல போறேன் என்னாச்சு என்ன நடந்தது என்ன நடக்கல உரம் பாஞ்ச ஒன்ற உடம்பு ஓடற மாதிரி ஒரு காரியத்தை செஞ்சு போட்டு வந்து நிக்கிறாளே இத நான் உங்ககிட்ட எப்படியா சொல்ல போறேன் பள்ளி பொண்ணு உண்டாயிருக்கியா ஊருக்குள்ள ஒரு தப்பு நடந்தாலே கவுண்டர் சரியா அது விசாச்சி தீர்ப்பு சொல்லுவாரு இப்ப தான் வீட்டுக்குள்ளே நடந்தத விசாச்சி சொல்லாமலா இருப்பாரு அவன் வயித்துல வளர்ற குழந்தைக்கு அப்ப நான் தான் நான் தான் நான் தான் பெரிய மனுஷன் வீட்டு விஷயம் எப்படிதான்ப்பா கொண்டாட்டி இருக்கும் போதே இன்னொன்னு வச்சுக்குவாங்க இது கவுண்டர் விஷயத்துல உண்மை ஆயிடுச்சு பாத்தியா வீட்டுல பொண்டாட்டி இருக்கும் போதே குழந்தையா கிட்ட காதை புடிச்சு விளையாண்டாரு பொண்டாட்டி வர ஜெயிலுக்கு போயிருச்சா கவுண்டர் வேற விதமா விளையாட்டார் போல இருக்கு

நீ எனக்கு பிள்ளையும் நான் உனக்கு ஆத்தானும் இல்ல இந்த வீட்டுல உனக்கு இடமும் இல்ல போயிரு தடவை என்ன ஆத்தானு கூப்பிடாத என் மூஞ்சில முழிக்காத போயிரு